Pandian store new promo. Saravanan வந்து மயிலு வந்து இந்த மாதிரி ஒரு விஷயத்த மறைச்சிருக்காங்கன்னு தெரிஞ்சுட்டு ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்ருக்காங்க. இவ்வளோ பெரிய விஷயத்த என்கிட்ட இருந்து மறைச்சிருக்காளே, இவன் மேலே நான் எவ்வளோ பெரிய நம்பிக்கை வச்சேன், வச்ச நம்பிக்கை இப்படி சுக்குநூறாக உடைச்சிட்டாளே அப்படின்ட்டுலாம் எமோஷ்னலாக ஃபீல் பண்ணிகிட்ருக்காங்க. இதை என்னால் தாங்கிக்க முடியல, அவன் மேலே இப்படி ஒரு நம்பிக்கை வச்சு ஏமாந்து போயிட்டானே அப்படின்ட்டு கண் கலங்கி நின்றுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு அடுத்ததாக சரவணன் ரொம்ப வருத்தத்தோடு வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்படியெல்லாம் வந்து நான் நினச்சி கூட பார்க்கல, மயில் என்னை ஏமாற்றுவான்ட்டு இப்படி பொய் மேலே பொய்யா சொல்லி என்னை இந்த அளவுக்கு ஏமாற்றிட்டு இருந்திருக்காளே அப்படின்ட்டு ரொம்பவே கவலையோடு இருந்துட்டு இருக்காங்க. அப்புறம் மயிலை சகஜமாக வந்து சரவணன் கிட்ட பேசுகிற மாதிரி வராங்க. சரவணன் கோவப்பட்டு தங்கமயிலுடைய கன்னத்திலே பல்லாறு பல்லாறுன்னு அறையிறாங்க. மாமா என்னாச்சு, இப்போ நான் என்ன தப்பு பண்ணேன்னு என்னை அடிச்சிங்க? என்னடி தப்பு பண்ணல, நீ பொய் மேலே பொய்யா சொல்லி என்னை ஏமாற்றிருக்க, கொஞ்சம் கூட உனக்கு மனசாட்சியே இல்லைன்றாங்க. இந்த அளவுக்கு ஒரு கேவலமான ஒரு பொம்பளையாக இருக்குது, இப்படி ஒரு பொண்ணை நான் என் லைஃப்பில் பார்த்ததே இல்லைன்றாங்க. மாமா சும்மா அபாண்டமாக என் மேலே பழி போடாதீங்க, நான் என்ன தப்பு பண்ணுன்றதை சொல்லுங்கள், சொல்லட்டுமான்றாங்க. இங்கே பாருன்ட்டு ஆதார் கார்டை காமிக்கிறாங்க. அதை பார்த்து மயிலும் ஷாக் ஆகுறாங்க. ஆதார் கார்டுக்கு என்ன மாமா? என்னவா, என்னோட வயசில் பெரிய பொண்ணாக இருக்க, இது உனக்கு தெரியாது தெரியாது சொல்லு அப்படின்னு சொல்லி கத்துறாங்க. அப்படியே மயிலும் பயங்கர அதிர்ச்சி ஆகுறாங்க. மாமா அது வந்துன்றாங்க. போதும் நிப்பாட்டுறேன்னு சொல்லி கத்துறாங்க. அதோட இந்த பிரமம் முடிச்சிருக்காங்க. Thank you.